மக்களின் நலனில் என்றும் அன்பினை செலுத்தும் அக்கறை காட்டும் அரசின் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இதோ மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மக்களின் நிறைவை காண்பதே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது. அத்தகைய நிறைவான மக்களின் முகங்களை கண்டு மகிழ்ச்சியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த இனிய விழாவிற்கு வருகை தருகிறார்கள். எல்லாருக்கும் எல்லாம் தரக்கூடிய நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இதோ மக்கள் திரண்டு நின்று உற்சாக வரவேற்பினை அளித்து வருகின்றனர். மக்களின் மகிழ்ச்சியான வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு இந்த இனிய விழாவிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகை தருகிறார்கள். தாயுமானவர் என்ற பெயரின் அடையாளம். தாயுமானவர் என்ற பெயர் ஆழமான அர்த்தத்தை உள்ளடக்கியது. தாயுமானவர் திட்டம் தமிழ்நாட்டில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லங்களுக்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட அத்தியாவசிய குடிமை பொருட்களை விநியோகிக்கும் புரட்சிகர திட்டத்தினை நமக்கு தரவுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. எல்லாருக்கும் எல்லாம் தரக்கூடிய நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று மற்றும் ஒரு புரட்சிகரமான திட்டத்தினை நமக்கு தருவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி ஒருவரின் இல்லத்திற்கு நேரடியாக செல்கிறார்கள். மாற்றுத்திறனாளியின் இல்லத்திற்கு நேரடியாக சென்று குடிமை பொருட்களை அவர் தம் திருக்கரங்களால் வழங்கி தாயுமானவர் திட்டத்தினை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகள், வயது முதிர்ந்தோருக்கான இந்த திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இந்நிகழ்ச்சியில் தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது. இதற்காக மாற்றுத்திறனாளியின் இல்லம் தேடி செல்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சென்னை குறுக்குப்பேட்டையில் அமைந்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளியான சக்திவேல் தனபால் அவர்களின் இல்லத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக செல்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளியின் இல்லத்திற்கு நேரடியாக சென்று அவருக்கான அத்தியாவசிய குடிமை பொருட்களை தம் திருக்கரங்களால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தினை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டின் திராவிட மாடல் அரசு அனைத்து மாநிலங்களுக்கும் முன் உதாரணமாக விளங்குகிறது. காரணம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் இத்தகைய செயல்பாடுகள். நேரடியாக பயனாளிகளின் இல்லங்களுக்கே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செல்கிறார்கள். பயனாளிகளுக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அரசாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திராவிட மாடல் அரசு விளங்கி வருகிறது. மாற்றுத்திறனாளியின் இல்லத்திற்கே நேரடியாக சென்றிருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு உற்ற தோழனாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எப்போதும் திகழ்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய நாயகராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விளங்கி வருகிறார்கள். மாற்றுத்திறனாளிகளின் குரல் உள்ளாட்சிகளிலும் எதிரொலிக்க வேண்டும் என்பதற்காகவே அவர்களுக்கான உள்ளாட்சியில் அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அவர்கள் முடிவு செய்ய வேண்டும், அவர்கள் அதனை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக இத்தகைய மகத்தான வாய்ப்பை உருவாக்கி தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த இனிய விழாவில் மாற்றுத்திறனாளியின் இல்லத்திற்கு நேரடியாக சென்று அவருக்கான குடிமை பொருட்களை அவரின் திருக்கரங்களில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள்.
மாற்றுத்திறனாளிகளின் நலன் காக்கும் அரசின் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாற்றுத்திறனாளிகளின் தேவை என்பதை எப்போதும் இந்த அரசு உறுதி செய்து வருகிறது. குடிமைப் பொருட்களை வாங்க செல்வதற்கான அவர்களின் சிரமங்களை குறைக்கும் பொருட்டு, போக்கும் பொருட்டு தாயுமானவர் எனும் மகத்தான திட்டம் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளியின் இல்லத்திற்கு நேரடியாக சென்று அவருக்கான குடிமைப் பொருட்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தினை தொடங்கி வைக்கிறார்கள். சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகரில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பகுதியில் உள்ள மாற்றுத்திறனாளியின் இல்லத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக சென்றிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மக்கள் எப்போதும் வாஞ்சையுடன் வரவேற்கின்றனர். காரணம், அவரின் திட்டங்களால் பயனடைந்திருக்கின்றனர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்றும் தமிழ்நாட்டின் மக்கள் அன்பை பொழிகின்றனர், மகிழ்ச்சியுடன் அவர்களை வரவேற்கின்றனர். இப்படி எல்லோருக்கும் மகிழ்ச்சியையும் நிறைவை தரும் அரசின் நாயகராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தொன்னூற்றோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது குடும்ப அட்டைகளில் உள்ள ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஏழு மாற்றுத்திறனாளிகள் இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் மூலம் பயனடைய இருக்கின்றனர்.
மகத்தான முயற்சியினை முன்னெடுத்திருக்கக்கூடிய நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளியின் இல்லத்திற்கு நேரடியாக சென்று குடிமை பொருட்களை வழங்கி முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தினை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இதோ வருகை தரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இங்கு அமைந்திருக்கக்கூடிய வயது முதிர்ந்தோர் இல்லங்களுக்கு நேரடியாக சென்று அவர்களுக்கான அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட குடிமை பொருட்களை தன் திருக்கரங்களால் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். சென்னை கொருக்குப்பேட்டையில் அமைந்திருக்கக்கூடிய கோபால் நகரில் வசிக்கும் சரஸ்வதி, தேவிகா, மீனாட்சி ஆகியோரின் இல்லங்களுக்கு நேரடியாக சென்றிருக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். வயது முதிர்ந்தோரான சரஸ்வதி, தேவிகா, மீனாட்சி ஆகியோருக்கு தன் திருக்கரங்களால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குடிமை பொருட்களை வழங்கி இந்த திட்டத்தினை தொடங்கி வைக்கிறார்கள்.
முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் குடிமை பொருட்களை வழங்குவது மட்டுமல்ல, இது உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதோடு சமூகத்தில் சிறப்பு கவனம் தேவைப்படும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு மேலும் ஒரு முக்கிய படி. வயது முதிர்ந்தோர், மாற்றுத்திறனாளிகள் பலருக்கும் நியாய விலைக் கடைகளுக்கு நேரடியாக செல்வது உடல் ரீதியாக சவாலாக உள்ளது. இந்த திட்டம் அவர்களின் இல்லம் தேடி அரசு சேவைகளை கொண்டு செல்வதன் மூலம் அவர்களின் மாண்பையும் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தும் திட்டம். சமூக நீதியை மேம்படுத்தும் தமிழ்நாடு அரசின் உறுதியான அர்ப்பணிப்பை வெளி.
என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு அரவணைப்பு, கருணை என்ற சொல்லின் அடையாளமான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் தலைவர், வயது முதிர்ந்தோர், மாற்றுத்திறனாளிகள் நியாய விலை கடைகளுக்கு நேரடியாக செல்வதில் உள்ள உடல் சவால்களை களைவதை நோக்கமாக கொண்டு முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தினை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது வாகனங்களின் இயக்கத்தினை தொடங்கி வைக்கிறார்கள். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்திற்கான வாகனங்கள் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்படுகிறது. மகத்தான திட்டம், அக்கறையான திட்டம், முதியவர்களுக்கான திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டம், முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தமிழ்நாடு முழுவதும் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. வயது முதிர்ந்தோர், மாற்றுத்திறனாளிகள் என குடும்ப அட்டைகளில் உள்ள இருபத்தி ஒரு லட்சத்து எழுபதாயிரத்து நானூற்று ஐம்பத்தி நான்கு பேர் பயனடையும் வகையில் அவர்களின் வீடு தேடி சென்று குடிமை பொருட்களை வழங்கும் அன்பன் திட்டமான முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். வயது முதிர்ந்தோருக்காக, மாற்றுத்திறனாளிகளுக்காக அவர்களின் நலன் மேல் அக்கறை கொண்டு இத்தகைய மகத்தான திட்டத்தை